ஏ அம்மன் பிறந்தது அயோத்தி, அவள் தடை பிறந்தது சதுரகிரி. எம்மா வேம்பு மூளைத்தது வேணகிரி, அவ விளையாட வந்தாளா இருக்கன்குடி. ஏப்பா எழுப்பரு. ஏ ஆளில போல ஆடி வயிறாயம்மா கண்ட நெத்தியாம் புருவம் கட்டி இவர் மை ஏமா சோழ கிளி போல மாறி அம்மாளுக்கு சொந்த கீராமமா இருக்கன்குடி.
ஏமா அச்சியும் குச்சியும் பொன்னாலே நல்லா அவர குச்சியும் பொன்னாலே. ஏமா கிழக்க பார்த்தவா மாரியம்மாளுக்கு வலது கொண்டையும் பொன்னாலே. ஏ வட்ட வட்ட சிறு பொட்டலில ரெண்டு வாலிப பெண்கள்லாம் தட்டோட. ஏமா தட்ட மறிக்கிற மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ. ஏ கூவாதோ குயில் கூவாதோ ஏமா கொட்டாரத்தில கூவாதோ. ஏமா கூவ வைக்கிற மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவ. ஏமா சின்ன கிணத்துல கல்ல கட்டி அவ சிங்காரப்பட்ட தூ வச்சு கட்டி.
கிணத்துல கல்லு கட்டி இங்கரப்பட்டு தோச்சு கட்டி
ஏமா சிரிச்சு நிக்கிற மாரியம்மாளுக்கு செல்ல கோலவைய போடுங்களே.
நினைக்கிற மாரியம்மாளுக்கு சின்ன குலவைய போடுங்கப்பா.
ஏமா தேரு வராத பாருங்கம்மா, தெரு திரும்பி வராத கேளுங்கம்மா.
தன்னாரே தானாரிரதன்னாரே
ஏமா தேரு மேல வர மாரியம்மாளுக்கு தெரிஞ்ச குலவைய போடுங்களே.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஆமா வாராளம்மா வாராளா அந்த இருக்க குடி மாரியம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏம்மா கோபம் பொறுக்காத மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு குலவை.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏம்மா யானை வாரதா பாருங்கம்மா, யானை அசஞ்சி வாரதா பாருங்கம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏ யானை தட்டம் போல மாரியம்மாளுக்கு அட்டிய மின்னல பாருங்கம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏ குதிரை வாரதா பாருங்கம்மா, குதிரை குதிச்சி வாரதா பாருங்கம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏ குதிரை தட்டம் போல மாரியம்மாளுக்கு கொலுசு மின்னல பாருங்கம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏ பாம்பு வாரத பாருங்கம்மா, பாம்பு பதுங்கி வாரத கேளுங்கம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏம்மா பாம்பு தட்டம் போல மாரியம்மாளுக்கு பதைக்க முன்னால பாருங்கம்மா.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏ தேங்காய் உடைக்கவே தண்ணி தெரிக்கவே தெப்ப கூல ரெண்டு தத்தளிக்க.
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
ஏ மதுரை மீனாட்சி மாயவர் தங்கச்சி தேரறி வாரலாம் தெப்பம் பார்க்க. என்னம்மா
தன்னாரிரதன்னாரே தானாரிரதன்னாரே
பிறவு ஏம்மா யாராரு வந்தாலும் தேரோடாது, மதுரை பட்டரு வந்தாலும் தேரோடாது.
தன்னாரிரதன்னாரே
ஏமா வஞ்சி கொட்டி போல மனு ஹரியம்மா வந்து வட்டம் தொட்ட தேரோடும்.
தன்னாரே தானாரி தன்னாரே
ஏ நாலு தெருவில நாலுகும் போயம்மா நடு தெருவில ஆராத்தி.
தன்னாரே தானாரி தன்னாரே
ஏமா நடு தெருவே வேடிக்கை பார்க்க இருக்க கூடி மாரியம்மா.
தானாரி தன்னாரே தன்னாரி தன்னாரே
ஏ வாராளம்மா வாராளா அவ தெக்க இருந்து வாராளா.
தன்னாரி தன்னாரே தானாரி தன்னாரே
ஏமா இந்த நிலவுக்கோ சந்தன பொட்டுக்கோ இப்ப வருவாளா மாரியம்மா.
தன்னாரி தன்னாரே தானாரி தன்னாரே
ஏமா ஆடி வருகிற மாரியம்மாளுக்கு எல்லோரும் குலவைய போடுங்களே.
தானாரி தன்னாரே தன்னாரி தன்னாரே
ஏமா மாரியம்மன் கோயிலில வாசப்படி ரெண்டு,
வாசப்படி ரெண்டு
அத வைரமணி திண்டு
வைரவடி சென்று
இங்க தரம் பார்த்து கும்மி அடிக்கும் கன்னி பிள்ளைகள் நூறு.
தரம் பார்த்து கும்மி அடித்து கண்ணி பிள்ளைகள் நூறு. தரம் பார்த்து கும்மி அடித்து கண்ணி பிள்ளைகள் நூறு.
ஏ குற்றால அருவியில குளிச்சு நீராடி ஆத்தா கொடமல்லிகை சூடி அவ கொல்லங்குடி ஆத்தா கொல்லங்குடி எல்ல விட்டு இருக்கங்குடிய தேடி.
நீராடி மல்லிகை சூடி கொல்ல கொடி எல்லை விட்டு இருக்கங்குடி தேடி, உள்ள கொடி இல்லை விட்டு இருக்கங்குடி தேடி.
அதை எடுத்துல போடு, அதை எடுத்துல போடு. ஏ மாமாங்கோ பொய்கையில மஞ்ச நீராடி மாறி மறி கொழுந்த சூடி.
நீராடி குழந்தை சூடி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.